பெருஞ்சோதி ராமலிங்க வள்ளலாருடைய சீடர், முதன்மை சீடர் தொழுவூர் வேலாயுதனார் ஜீவசமாதி, சென்னை திருவொற்றியூர் ஈசானிமூர்த்தி கோயில் தெரு, சென்னை திருவொற்றியூர் தேரடி. மகா குரு பூஜை காணொளி வழங்கிய நண்பர்களுக்கு நன்றி.
அத்தகு சிச்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த சித்தாந்த சுகப்பெரு வெளியனும் அத்தனி சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
தகரமே ஞான தனிப்பெரு வெளியனும் அகர நிலைப்பதி அருட்பெருஞ்சோதி.
தத்துவாதீத தனிப்பொருள் வெளியனும் அத்திரு அம்பலத்து அருட்பெரும் ஜோதி.
சச்சிதானந்த தனிப்பெற வெளியனும் அச்சைகள் அம்பல தருட்பெருஞ்சோதி.
சாகா கலைநிலை தழைத்திடு வெளியனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி.
காரண காரியம் காட்டிடு வெளியனும் ஆகம சிச்சபை அருட்பெருஞ்சோதி.
அயகம் அநேகம் எனப்பகர் வெளியனும் ஆகம சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
வேதாகமங்களின் விளைவுக்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
என்றாதிய சுடர்க்கு இயல்நிலையாய் அது அன்றாம் திருச்சபை அருட்பெரும் ஜோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெய்யாய் அபயம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
முச்சுடர்களும் ஒளிமுய்வர் அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி.
துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பல அருட்பெருஞ்சோதி.
எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயப்பலா சிச்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிராதீத தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
சுற்றுதற்கரிதான் சுகாதீத வெளியனும் அத்தமே சிச்சபை அருட்பெருஞ்சோதி.
நவந்தமிழ் வினைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவன் தவிர சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிச்சபையில் அருட்பெருஞ்சோதி.
சேகரமாம் பல சித்தி நிலைக்கு எல்லாம் ஆகாரமாம் சபை அருட்பெரும் ஜோதி.
மனாதிகட்கரிய மதாதீத வெளியாம் அனாதி சிச்சபையில் அருட்பெருஞ்சோதி.
ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்தற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி.
பாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை அருட்பெருஞ்சோதி.
இடியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அடியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
தத்துவம் பல பல கழிகினும் அழிவுறாம் அற்புதம் தரு சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளியனும் அத்துவித சபை அருட்பெரும் ஜோதி. ஞான யோகாந்த நடத்தி வெளியனும் ஆனந்த சிற்சபை அருட்பெரும் ஜோதி.
அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
பெரிய நாதாந்த பெருநடை வெளியனும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெரும்.
வாங்கம்மா, வாங்க, இடம் ஃப்ரீ ஆயிடுச்சு. பார்த்துட்டு வாங்க, அப்படியே வாங்க, பார்த்துட்டு வாங்க, வாங்க. சிவா வாங்க, சக்தி வாங்க, ராமலிங்கம் வாங்க, வாங்க வாங்க வாங்க. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாங்க ஐயா, வாங்க வாங்க, நம சிவாய வாங்க, வாங்க, பார்த்துட்டு வாங்க, வாங்க. சிவா வாங்க, சக்தி வாங்க.
ம் வாங்க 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 சிவா வாங்க, சக்தி வாங்க.
சரியில்லை, கீழே உக்காந்தா பட்டுன்னு எழுந்துக்க முடியாது.
ஆமா ஆ சரி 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 சரி, அதுவே பெரிய விஷயம் விடுங்க. இப்போ எல்லாம் கெமிக்கலை தின்னுட்டு முடங்கி போய் கிடக்குது உடம்புலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. சாமி பார்த்துட்டவங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க, பார்க்காதவங்க வந்து பார்க்கட்டும். சின்ன இடம். ம் ம் சொல்லுங்கம்மா. ம்
சாமி செய்யா வாங்க
ஆமாம் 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 ஆமாம். ம் ஐயா பார்த்துட்டேண்ணா. என்ன சரிங்க, ஆ போங்க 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 போங்க, இரு போங்க இரு போங்க இரு போங்க.
பாத்ரூம்ல போலாமா?
ம் கேட்டு போங்க, இது ஒரு நாள் தான் கேட்டு போங்க. ம்
வாழுலாம் எய்யும் அஞ்சேன், வரைபுரண்டிடினும் அஞ்சேன், தோழுலாம் சொல்பார் கலந்த அப்பன். தகை விழா பழியும் அஞ்சேன், சாதலை முன்னம் அஞ்சேன், புகை முகை கை வீசி பொலிந்த அம்பலத்துள்ளாடும்.
ஐயா வாங்க ஐயா வாங்க, அருட்பெருஞ்சோதி வாங்க ஐயா வாங்க வாங்க.
கரிசரு களிரும் அஞ்சேன், கடல் விழி உழுவை அஞ்சேன், பெரி கமல் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டாம். மஞ்சுள்ளாம் வேலும் மஞ்சுளாம் உருவம் அஞ்சேன், மன்னரோர் உறவும் அஞ்சேன், நஞ்சமே அமுதம் மாட்டோம்.
ஐயா, நான் போய் பலியாட்டேன், நான் பலியாட்டேன்.
ம் பார்த்து ஓரமாக போ.
தோழில வாழி அஞ்சேன், ஊட்டுவன் தீர்த்தம் அஞ்சேன், மேல்வீராணி நானே நினைந்து நெஞ்சுருகி நெக்கே.
என்ன கொடுக்குறான் மோரா? ம் பொறுமையா பொறுமையா, எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்குது, பொறுமையாக வாங்கிக்கோங்க, பொறுமையாக வாங்கிக்கோங்க. ஒருத்த ஒருத்தரா வாங்கி இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, அங்கே நிற்காதீங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க ஐயா, இப்படி வந்துருங்க, வாங்கின்னு வந்துருங்க, வாங்கின்னு வந்துருங்க, அம்மா வந்துருங்க, எல்லாருக்கும் இருக்குது, வாங்க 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 வாங்க, வாங்கின்னு வந்துருங்க, வாங்கின்னு வந்துருங்க, வந்துருங்க, ஒருத்த ஒருத்தரா வாங்கின்னு வந்துருங்க ஐயா. ம் சிவா. ம்
பூஜை பூஜை.
ம்
ரெண்டு ரெண்டா கொடுங்க. பதிகம் படிக்கிறாங்க. ஏ பூஜாக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துருமா அப்படியே.
கொடுங்க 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 கொடுங்க.
பூஜா பூஜா பதிகம் படிக்கிறாங்க.
ம் பாட்டு படிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்க கொடுத்தாங்க பாருங்க. இந்தா அதான் அதான் அதான். ம்
இங்க ஒண்ணு கொடுங்கம்மா,
ம்
இங்க ஒண்ணு கொடுங்கம்மா.
ம்
சொல்லியிருந்தா வந்துருப்பாரு அவரு. நம்பிச்சி ஆ நம்பிச்சிக்கு சொல்ல வேண்டியதானே?
ம் ம்
ஆ ஏன் சொல்லல?
வேலைக்கிழமை வரவே இல்லை நீங்கள். வேலைக்கிழமை ஐயா, வேலைக்கிழமை வரலையே நீங்கள். சொல்லி போட்டீங்களா?
ஊருக்கு போயிருந்தேன் ஐயா.
சின்ன கவனமா?
சின்ன கவனம் வேலைக்கு போகல. வேலைக்கு நேற்று போனேன் சின்ன கவனம்.
ம்
வேலைக்கிழமை வந்து டெத்தியா இந்த காலிப்பட்டு ஐயா.
அப்படியா?
ஆமாம், காலைல இருந்து அங்கே வந்து அஞ்சே முக்கால் போனோம்.
ஓஹோ.
நான் அங்கே தான் ராஜா ராஜா கடைண்ட வள்ளலார் பக்தருடைய தாயார் இறந்தாங்க, ஐம்பத்தாறு வயசு.
ஆ யார் யார்
வள்ளலார் பக்தர் எங்களோட அவங்க தாயார் இறந்தாங்க.
சொல்லலையே எனக்கு, சொல்லலை.
ம் ஆ அவங்க தாயார் இறந்தாங்க.
ம் நம்முடைய அன்பர் ஐயா மற்றும் பல்வேறு அன்பர்கள் ஆசீர்வாதம் பெறுகின்றார். சாமி நீங்களே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம சிவாய நம. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி இச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அந்த நன்னெறி வள்ளலாரினுடைய சன்மார்க்க நெறி. நமச்சிவாயத்துக்கு அடுத்து நெறி வள்ளலாரின் சன்மார்க்க நெறி. ஐயா ஒருத்தர் பாடுங்க, பின்னாடி அடுத்த லைன் அவங்க பாட்டோம். கசா மசான்னு பாட வேணாம். ஐயா நீங்க யார்? நீங்க பாடுறீங்களா? நீங்க பாடுங்க, கூட நாங்க பாடுறோம். ம்
கற்பூரம் ஏத்துட்டோம்.
ம்
கற்பூரம் ஜோதி ஜி ஜோ ஜி ஏத்துங்க ஜி.
காட்டுவாங்க காட்டுவாங்க. இரு இரு வருவோம் வருவோம். ஐயா கொஞ்சம் வேலையா இருக்காரு, வரும். ம்
குடிக்கிறாங்க கொஞ்சம் தள்ளி அந்த அம்மா வாங்க.
ஆ ஆ ஆ உட்காந்துக்கு வா ராமலிங்கம். ம் ஜோதி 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 ஜோயம் ஜோதி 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 பாரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஜோதி வியோம ஜோதி ஏரி ஜோதி நீர் ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.
ஆ அப்படி இல்லை, காமிச்சிடறேன் காமிச்சிடறேன் நிற்கிறாங்க நிறைய பேர். கண்ணாலும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருள் பூரண ஐயா பிடிக்குது எடுங்க அப்படியே.
கல்வூர்நாத சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். வேலாயுதம் அவர்கள் குருவே சரணம் குருவே.
பூரண புண்ணியனே என்னாவதொன்றும் உனக்கில்லை எனினும் எந்தாய் உன்னால் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே.
நல்லோர் நன்றி நினைத்து வாழ்க்கை செய்தேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
உண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும். ஏதாவது ஆர்த்தி எடுத்துட்டீங்களா? இன்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் இந்த உலகை நம்பினேன். எனது நண்பனே நலம் சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேன் எனையே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வள்ளல் பெருமானே உனையே நம்பினேன் கைவிடே. போங்கம்மா போங்க போங்கம்மா வாங்கம்மா அப்படி வாங்கம்மா. அம்மா தயிர் சாதம் கொடுங்க.
என்ன வேணும் உனக்கு?